கபால பூஜைனா அந்த மண்டையோடெல்லாம் வச்சு பண்ணுவாங்களா?
ஆமா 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 அந்த அது மண்டை ஓடுன்றதை விட மண்டை ஓடு வைப்போம்.
அதுதான் தலைச்ச பிள்ளை மண்டையோட அந்த மாதிரி. ஆ.
கபாலம் அம்பாள் கையில இருக்கக்கூடிய கபாலம் வச்சிருக்காள்,
இந்த அந்த தலை புடிச்சிருக்காங்களே ஆ.
அது இல்லை. கபாலம் எடுப்பா உள்ளது ஒரே நிமிஷம். அது ஓ கபாலம் அந்த மண்டை ஓடு அந்த எலும்புலாம் எடுத்து வை.
காமிக்கலாமா? காமிக்கலாமா? வைக்க பாக்கலாமா?
இது வந்து மண்டை ஓடு சொல்லுவாங்க, பாப்பா மண்டை ஓடு.
பாப்பா மண்டையோடனா குழந்தைங்க.
ஆமா, பாப்பா இருந்திருக்கிறாங்கல்ல, ஆஹ் அவங்களுடைய மண்டை ஓடு.
ஆ.
அதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. இதுக்கு இந்த கபாலம் வந்து அம்பாளுடைய கரத்துல இருக்கும். இதுக்கு தான் நாங்க வந்து சுடுகாட்டுல போயிட்டு தை அமாவாசை அன்னைக்கு இந்த இந்த கபாலத்துக்கு சூளம், பெரம்பு, மண்டை ஓடு, கோவில் மணி, அம்பாளுக்கு பூஜை, நித்திய பூஜை, அந்த மணிக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணி
ம். ம். சரி, அந்த கபாலம் வந்துட்டு எப்படி கிடைக்கும்?
இது இருக்கக்கூடிய சாம்பல் கொடுக்கும் பொழுது எல்லா பிணிகளும் நீங்க எல்லாருக்கும் கொடுத்துட மாட்டோம். ரொம்ப முடியாத சூழ்நிலையில வராங்க, உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம், அங்கேயும் போய் எங்களுக்கு சரிப்பட முடியல, எதுவும் பண்ண முடியல, ரொம்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு நொந்து போய் வந்து நிற்கும் பொழுது அப்பொழுதுதான் இந்த இதுல இருக்கக்கூடிய சாம்பல் எடுத்து அவங்களுக்கு உள்ளுக்கு கொடுப்போம், உடம்புல தேய்ச்சி விடுவோம், உடனே சரியாயிடும்.
சரி. ம். ம்.
இதுல இருக்கக்கூடிய சாம்பல் கொடுக்கும் பொழுது எல்லா பிணிகளும் நீங்க எல்லாருக்கும் கொடுத்துட மாட்டோம். ரொம்ப முடியாத சூழ்நிலையில வராங்க, உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம், அங்கேயும் போய் எங்களுக்கு சரிப்பட முடியல, எதுவும் பண்ண முடியல, ரொம்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு நொந்து போய் வந்து நிற்கும் பொழுது அப்பொழுதுதான் இந்த இதுல இருக்கக்கூடிய சாம்பல் எடுத்து அவங்களுக்கு உள்ளுக்கு கொடுப்போம், உடம்புல தேய்ச்சி விடுவோம், உடனே சரியாயிடும்.
சரி. ம். ம். சரி. அது என்ன சாம்பல்? இப்போ இது எல்லா நாளுமே கோவில்ல இருக்கும்.
அது என்னவோ
அம்மா அம்பாளோட கருவறையில எப்பவுமே இருக்கும்.
எப்பயுமே எப்பயுமே இருக்கும்.
இது எதுக்கு இப்போ வந்து பக்தர்கள் வராங்க, அதை வச்சு ஏதாவது பண்ணுவீங்களா நீங்க?
இதுல இருக்கக்கூடிய சாம்பல் கொடுக்கும் பொழுது எல்லா பிணிகளும் நீங்க எல்லாருக்கும் கொடுத்துட மாட்டோம். ரொம்ப முடியாத சூழ்நிலையில வராங்க, உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம், அங்கேயும் போய் எங்களுக்கு சரிப்பட முடியல, எதுவும் பண்ண முடியல, ரொம்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு நொந்து போய் வந்து நிற்கும் பொழுது அப்பொழுதுதான் இந்த இதுல இருக்கக்கூடிய சாம்பல் எடுத்து அவங்களுக்கு உள்ளுக்கு கொடுப்போம், உடம்புல தேய்ச்சி விடுவோம், உடனே சரியாயிடும்.
சரி. ம். ம். சரி. அது என்ன சாம்பல்?
சுடலை சாம்பல், அது அது பஞ்ச பஸ்பம் சொல்லுவாங்க.
சுடுகாட்டுல இருக்க ஆ ஆ.
ஆஹ் சுடலை சாம்பல் அதுல சேர்ப்போம், சில விஷயங்கள் அதுல சேர்த்து.
ஏன்னா இப்போ வந்து சமீப காலமா பார்த்தா யாரும் கட்டையை வச்சு அதெல்லாம் அப்படி எரிக்கிறதெல்லாம் இல்லை, ஆஹ்
ஆமா, கிடையாது, கடையில விற்கிறாங்க விபூதியும் வாங்கி யூஸ் பண்றாங்க.
யூஸ் பண்றாங்க. அதோட வந்துட்டு அஹ் சாம்பல் சொல்லும் போது என்ன சாம்பல் கேக்குறேன். சுடுகாட்டுல இந்த பணம் எரிப்பாங்களா அந்த சாம்பலா?
ஆமா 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 அந்த சாம்பல், அது கூட சில பொருட்கள் நாங்க வந்து வெளியில அதை சொல்லக்கூடாது, அதை சேர்த்து அதை செஞ்சு வைப்போம்.
ஆஹ் சொல்லக்கூடாது. ஓ ம்.
அதுல வந்து சில ரொம்ப விசேஷமான ஒரு சாம்பல் அது, அதை சேர்த்து அம்பாளுக்கு அது ஒரு நான் ஒரு மண்டல பூஜை பண்ணி அதுக்கு பிற்பாடு இந்த சாம்பல் அதுல கபாலத்துல வைப்போம்.
சரி சரி ஓகே. ம். சரி சரி.
அதோடு அடுத்த வருஷம் முடிகிற வரைக்கும் அது இருக்கும், அது தீர்ற வரைக்கும் கொடுப்போம்.
ம். ம்.
ரொம்ப விசேஷம். ரொம்ப முடியாத சூழ்நிலை வரவங்களுக்கு இந்த கபாலத்தில் இருக்கக்கூடிய சாம்பல் கொடுக்கும்பொழுது அந்த பிணி தீ நீங்கி நல்லா ஆயிடுவாங்க.
ம். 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 அந்த மாதிரி இங்க வந்து அஹ், உடம்பு முடியாம வந்து இந்த சாம்பல் கொடுத்து சரியானவங்க யாராவது இருக்காங்களா?
தாராளமா எத்தனையோ பேர் இருக்காங்க. நம்ம இதே தெருவுக்கு பக்கத்துல ஒருத்தவங்க ஆஹ் சிவகாமி அம்மான்னு சொல்லிட்டு நம்ம கோயிலுக்கு ரொம்ப அடிக்கடிக்கு வருவாங்க, பழக்கம்.
ஆ. ம். சரி. ம்.
அவங்க வீட்டுக்கார பேர் பாபு.
ம்.
ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு அவருக்கு ராத்திரி பத்தரை மணிக்கு வந்து ஹாஸ்பிட்டல்ல இட்டுட்டு போயிட்டு முடியாது, காப்பாற்ற முடியாது அவருன்னு சொல்லி அழைச்சிட்டு வந்துட்டாங்க.
சரி. ம். ம்.
வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க.
ம்.
அந்த அம்மா என்னை வந்து பதினோரு மணிக்கும் பதினொன்றரை மணிக்கும் வந்து என்னை எழுப்புறாங்க அழுதுட்டே.
ம்.
ஆனா அம்மா ரொம்ப ஸ்ருத்தியா, அவங்கள மாதிரி ஒரு பக்தியானவங்க யாருமே கிடையாது. அவ்வளோ பக்தியா அந்த அம்மாவை அவ்வளோ ஒரு பூஜை பரிவர்த்தனை பண்ணுவாங்க.
ம். ம்.
இது மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்குதுமா, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லும் பொழுது எனக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறமா அந்நேரத்துக்கு நானும் எழுந்து வந்து ஒரு பன்னெண்டு மணி இருக்கும் அந்த டைமுக்கு வந்து கோவிலை திறந்து அவருக்கு எலுமிச்சை பழம்லாம் சுத்தி போட்டு இந்த கபால சாம்பல் போட்டு இட்டு போய் எனக்கே ஒரு கஷ்டம்தான், என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு. காலையில நல்லா ஆயிட்டாரு.
ஹார்ட் அட்டாக் வந்த பேஷண்ட்
ஆமா, வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் எங்களை ஒன்று பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு மறுநாள் காலையில நல்லா ஆயிட்டாரு.
காப்பாற்ற முடியாது. ஆ.
நல்லா ஆனாரு.
நல்லாயிட்டாங்க.
இன்னைக்கும் வந்து கோவில் நிறைய அவங்க செய்யறது வழக்கம்.
சரி.
அது போல நிறைய பேருக்கு எவ்வளவோ அவ செஞ்சுட்டு இருக்கிற, முடியாத நொந்து போய் வந்தவங்களை எல்லாரையும் காப்பாத்தி இருக்கிற, எவ்வளவு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிற, அதெல்லாம் வந்து அவளுடைய அருமை பெருமை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும்.
ம். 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 ம்.
நிறைய உண்டு.
சரி, ஓகே. ம்.
சோதிப்பா, கைவிட மாட்டா. ஆனா தாய் போல நம்ம என்ன அவ கேட்கறோமோ அதை கொடுப்பா.
ம். ம். ம்.
ஆனா நம்ம கிட்ட அதே மாதிரி உரிமையா இருப்பா. இப்ப எப்படி ஒரு அம்மா வந்து ஒரு புள்ள கிட்ட எவ்வளவு அன்பா பாசமா நான் உனக்கு இதை பண்ணணும் எனக்கு இதை பண்ணணும்னு ஒரு உரிமையா அம்மா கேட்கறாளோ, அது போல தாய் உள்ளம் கொண்ட ஒரு ஏழைக்கு எளிய பூஜை கலியுகத்திலேயே கண்கண்ட தெய்வம்.
ம். ஆமா.
இவ்வளவு மாதிரி ஒரு பெருமையான தெய்வம் இந்த கலியுகத்துல கிடையாது.
ம்.
அங்காள பரமேஸ்வரின்றவோ அப்பாற்பட்ட சக்தி, பராசக்தி. அவ்வளவு மாதிரி ஒரு தெய்வத்தை நம்ம இந்த கலியுகத்துல இல்லை, இன்னும் அதுக்கப்புறம் எந்த யுகம் வந்தாலும் இந்த மாதிரி ஒரு தெய்வத்தை நம்மளால பார்க்க முடியாது. ஏழைக்கு எளியவோ நம்ம எது செய்தாலும் ஏத்துக்குவா. இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு யாரையும் அவ கேட்க போறது கிடையாது. நீங்க எது பச்சை தண்ணி மொண்டு வச்சாலும் அதை சந்தோஷமா ஏத்துக்குவா.
சரி. ம்.
என்ன கேட்கிறோமோ அதை நல்லபடியா கொடுப்பா. கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்துட மாட்டேன் இஷ்டத்துக்கு. நம்மளுக்கு நம்மளுக்கு எது நல்லது எது கெட்டது, நம்ம எவ்வளவு வெயிட் கொடுத்தா நம்ம அதை தூக்குவோம் தூக்க மாட்டோம்.
ம். ம். ம்.
குறிப்பறிஞ்சி பல அறிஞ்சி மன அறிஞ்சி கொடுக்கக்கூடிய சக்தி அவ.
இப்ப அங்காள பரமேஸ்வரி அப்படின்னு நினைச்சோன்னா உங்களுக்கு மனசுல தோன்ற ஒரு பாட்டு, இப்ப சாமியை நான் நினைச்சேன்னா இந்த பாட்டு தான் பாடுவேன், அங்காள பரமேஸ்வரின்னு சொன்னாலே எனக்கு அதுதான் வாயில வரும்னா என்ன பாட்டு பாடுவீங்க?
அவ பாட்டு எத்தனை பாட்டு சொல்றது, ஒன்னா ரெண்டா?
சரி பாடுங்க, எங்களுக்காக பாடுங்க. பாடுங்க.
அம்பாளுடைய உச்சாரணங்கள் அந்த விருத்தங்கள் வேணா சொல்லுவேன், எனக்கு விருத்தம் தெரியும்.
ஆஹ் சொல்லுங்க விருத்தங்கள்.
சீர்வளரும் Malayanur வந்து ஐம்பத்தாறு தேசம் எங்கும் நிறைந்தாய், திரளான செல்வமும் மைந்தரும் விஜயமும் சேர்ந்தபடியார் கழிப்பாய், தருமதிரை அனவீரர் அனவீர பத்திரனும் திருளான இருளப்பனும் சகல விஜயமும் பெற்ற பாவாடை ராயனும் தனது பரிவாரமுடனே அருமை வளர் பூதகணநாதர் அன்பாய் புடைசூழ கொழுவிருப்பாய் ஆய்விமலி அந்தரி அம்பிகை அலங்காரி அங்கையிலும் கபாலி பொருதுமடியார் வினை பரந்தோடி விபூதி அருளும் காளியே பூங்காலுரை ஓங்கார சக்தி பூங்காவனத்தாயே வாமினி காமினி மால் சிவன் மயனுனி மகிமை பெறும் காமாட்சினி கோமல சொரூபிணி இரவுனி பகலுனி குருநமச்சிவாயவினி கூத்தாடும் ஈசனோடு கூத்தாடும் காளினி ஆதியான அங்காளியரே திங்களனி சஞ்சனை தம்பிரான் தேவினி திரிசூலினி மகுமாரினி திருநேத்திர காளினி கஞ்சூலி கபாலினி sithangu தரிச்சினி பொங்காத அனமதிலோர் மங்காத அதிசயம் போதகுருநாதர் பாரி ஒப்பில்லா தேவினி ஈசனோடு அமர்ந்திட்ட பாரினி அங்காள வள்ளி உமையே. அது போல நிறைய விருத்தம் இருக்குது.
ம்.
அவளுக்கு நிறைய சொல்லுவோம் நாங்க தினமும் அனுதினமும் அதை சொல்லித்தான் அவளை வழிபடுறது உண்டு.
சரி, ஓகே. டெய்லி மந்திரம் டெய்லி இதெல்லாம் சொல்லிடுவீங்க.
ஆமா, அங்காளம்மனுடைய விருத்தம் இதெல்லாம்.
சரி, ஓகே.
அதே போல உனை துதிக்கும் புண்ணியத்தால் வாழ வைத்தாயே, உலகமெல்லாம் உயர்வோர் என சொல்ல வைத்தாயே, வினை பயனால் வரும் தீவினையை ஓட வைத்தாயே, விரைந்து வந்து அசுரரை வெட்டி சாய்த்தாயே, வேதாந்த ரகசியத்தை விளக்கி சொன்னாயே, வெற்றிமிகு திரிசூலம் கையில் கொண்டாய், நிம்மதிக்கு நீதிபதியாய் நீயே வந்தாய், அன்பு கொண்டு அவதரித்த புனிதத்தாயே, அங்காளம் என்ற சக்தி நீயே. எல்லாரையும் வாழ வைக்கக்கூடிய தெய்வம்
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ வந்து அங்காள பரமேஸ்வரி கோவில், நம்ம கோவில்ல இந்த திருவிழா தான் ரொம்ப பயங்கரமா நடக்கும்னா எந்த திருவிழா நல்லா பண்ணுவீங்க?
அது மாசி திருவிழா தான்.
மாசி திருவிழா.
ஆமா, மாசி திருவிழா தான்.
என்ன பண்ணுவீங்க மாசி திருவிழா?
முதல் பதினோரு நாளைக்கு முன்னாடியே மகா சிவன் ராத்திரிக்கு பத்து நாளைக்கு முன்னாடியே பந்தக்கால் வைபவம் வச்சுடுவோம்.
சரி, ஓகே.
எல்லாரும் வெடி அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல, ஆமா, கல்யாண முகூர்த்த கால் வைப்பாங்க இல்லையா, அது மாதிரி முகூர்த்த கால் வந்து வைப்போம்.
இந்த க வெளிய கல்யாணத்துக்கெல்லாம் வைக்கிற மாதிரி முகூர்த்த கால். ஆ, சரி.
அதுக்கு சகல அபிஷேகமும் பண்ணி முகூர்த்த காலுக்கு அன்னைக்கு முதல் நாள் பண்ணிடுவோம்.
ம். சரி.
மங்கையர்களுக்கெல்லாம் வெத்தலை பாக்கு தாம்பூலம் கொடுத்து அதை முடிச்சுடுவோம்.
எல்லாரும் வருவாங்களா? இங்க இருக்க எல்லாருமே வருவாங்க தெருவுல இருக்க.
எல்லாரும் எல்லாரும் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க.
ஓகே
கோவிலுக்கு வரவங்களும் வருவாங்க, திருவிழா இருக்கிறவங்க வருவாங்க, யாரு வேணாலும் வருவாங்க. அது வருஷம் வருஷம் அதை அவ எல்லாரையும் ஏத்திட்டே தான் போறாளே, கண்டி இதை கம்மியாக்கல.
ஓகே. ஆ, இப்ப எங்களே வர வச்சிருக்கிறாங்க.
வருவாங்க, எல்லாரும் வருவாங்க. விமர்சையா, ஆஹ் ஆமா, விமர்சையா நடக்கும்.
ஆ. ம். ஆ.
அதுக்கு பிற்பாடு ஆஹ் அஞ்சு நாள் மகா பிரதோஷத்துக்கு முன்னாடி நாள் வந்து நாங்க என்ன பண்ணுவோம், சமுத்திர கரையில பெசன்ட் நகர் பீச்சில் போயிட்டு மண்ணுல சிவலிங்கம் பிடிச்சி, அந்த பீச்சு மண்ணுல சிவலிங்கம் பிடிச்சி அதுக்கு சகல அபிஷேகம், பால், தயிர், இளநீர், பன்னீர்.
ம். சரி. நீங்க அங்க பீச்சுக்கே போய் அங்க மண்ணுலயே மண்ணுலயே லிங்கம் புடிச்சு.
ஆமா, பீச்சில் போயிட்டு அந்த மண்ணுல லிங்கம் பிடிச்சி கடல் கன்னி பூஜை பண்ணுவோம்.
ஓ, சரி, ஓகே. அது எதுக்காக பண்றாங்க?
அதாவது பஞ்சபூத வழிபாடு பண்ணணும்.
ஆ,
நம்மளுடைய நம்மளுடைய இந்து மதத்தில வந்து பஞ்சபூத வழிபாடு பண்ணணும். நம்மளோட பெரியோர்கள் வந்து அதை பண்ணிட்டு இருக்காங்க.
சரி, ஓகே.
அது நம்ம பாரம்பரியமா நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம் ம். நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா, எல்லாரும் அது பண்றாங்கலாம் கிடையாது.
எல்லா Angalamman கோயில்லயும் இது பண்ணுவாங்களா? ஓ, ம்.
சில பேருக்கு பழக்கம் இருக்குது, சில பேருக்கு பழக்கம் இல்லை.
பழக்கம் இல்ல. ஆ.
சில விஷயங்கள் தெரிஞ்சு செய்யணும், சில தெரிய செய்யலாம் தெரியாத விட்டுடணும்.
சரி.
நம்மளுக்கு இது பழக்கம் முறை சொல்லியிருக்காங்க, நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம் ம் ம்.
கடல் கரையில போயிட்டு மண்ணுல சிவலிங்கம் முடிச்சு அந்த மண்ணுக்கு பால் அபிஷேகம், மண் லிங்கத்துக்கு பால் அபிஷேகம், பன்னீர், தயிர், எல்லா சகல அபிஷேகமும் பண்ணி கலசம் சிங்காரிச்சிட்டு வருவோம்.
ம். ம்.
கங்கை திரட்டுதுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
நாங்க அங்க பீச்சில் தான் கடற்கரையில அந்த கலசத்தை ஸ்தாபனம் பண்ணி அதுல லிங்கத்துக்கு ஆமா ஸ்தாபனம் பண்ணி ஏக சகல சகல புஷ்பமும் அபிஷேக அர்ச்சனை பண்ணி அங்க விளக்கேத்தி கடற்கரையிலே பொங்கல் வச்சு பிரசாதம்லாம் படையல் போட்டு கடல் கடலுக்கு வந்து முறத்துல வந்து புடவை, மஞ்சள் குங்குமம், தாலி, கூரை புடவை, மஞ்சள் குங்குமம், தேங்காய் பழம்லாம் வச்சு கடல்ல விட்டுட்டு, ஆமா அவளுக்கு விட்டுட்டு, ஆமா கடல் கண்ணிக்கு விட்டுட்டு அந்த கலசத்தை வந்து அங்க இருந்து கோவிலுக்கு எடுத்துட்டு வந்து அதுலதான் நாங்க வந்து அம்பாளுடைய கரகத்தை வந்து சிங்காரிப்போம்.
ம். அம்மனோட கலசத்தை. ஆ. ம். ம். கடல் மாதாவுக்கு விட்டுருவீங்க. கடல் கன்னி அந்த சாமிக்கு விட்டுருவீங்க. ஆ. ம்.
கங்கை திரட்டுறது முதல் நாள் அதை பண்ணிட்டு வந்துருவோம்.
சரி, ஓகே. ம்.
மறுநாள் மகா பிரதோஷ வழிபாடு நடக்கும் கோவில்ல. மகா பிரதோஷ வழிபாடு நடக்கும்.
ம்.
அதான் அம்பாளுக்கு விசேஷம். உள்ள ஈஸ்வரன் இருக்கிறாரு.
ம்.
எல்லா அம்பாளுக்கும் விசேஷமான அலங்காரம் அன்னைக்கு செஞ்சிடுவோம்.
சரி.
சாயந்தரம் மேல pambai udukkai மேலத்தாளெல்லாம் வச்சு அம்பாளை கூப்பிட்டுட்டு sithangu கட்டி குறக்கூடை எடுத்து மக்களுடைய குறைகளை தீர்க்கிறதுக்காக கொத்து பெரம்பு குறக்கூடை எடுத்துட்டு ஊர் சுத்திட்டு வருவா அம்பா போயிட்டு.
ம். ம். சரி சரி, ஓகே. ம்.
மகாபிரதோஷம் அன்னைக்கு அன்னைக்கு அன்னதானம் நடக்கும் கோவில்ல.
ம். ம்.
மறுநாள் மகா சிவன் ராத்திரி காலையில அவளுக்கு அதே போல விசேஷமான அலங்காரம், விசேஷ பூஜை எல்லாம் முடிச்சு பதி அலங்காரம் பண்ணி பதி விளக்கு விளக்கு கேள்வின்னு கேட்பாங்க.
ம். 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 சரி.
தேவர்கள் எல்லாம் கூப்பிட்டுட்டு விளக்குல வந்து உத்தரவு கேட்போம்.
தேவர்கள் எல்லாம் நீங்க கூப்பிடுவீங்க வச்சு.
pambai udukkai வச்சு விளக்குல வந்து விளக்குல பதில் சொல்லுவாங்க.
ஆ.
அந்த விளக்கு இருக்கு, அந்த பதி விளக்கு அதுதான்.
ஆமா. ஆ ஆ.
அந்த பதி விளக்கு வந்து களிமண்ல எல்லாம் அலங்காரம் பண்ணுவாங்க, தெரியும்ல, பார்த்துருப்பீங்க.
இல்ல பாத் தெரியல. நீங்க நீங்க சொல்லுங்க, மக்கள் இதுல இருந்து அது என்னன்னு தெரிஞ்சுக்கட்டும்.
களிமண்ல பதின்றது வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி மண்ணில் பிள்ளையார் பிடிச்சி அதுக்கு உண்டான பூஜை எல்லாம் பண்ணி தவளை கவுத்து சாணி வைப்பாங்க.
சரி. ம்.
சாணி வச்சு அதுக்கு மேல களிமண்ணால் அதை அலங்காரம் பண்ணி எல்லா விதமான பூவெல்லாம் அதுக்கு அலங்காரம் பண்ணி அது இந்த விளக்க வச்சு தாழம்பூலாம் வச்சு விளக்கு கேள்வின்னு கேட்பாங்க.
ம். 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 ம்.
அதுக்கு படையெல்லாம் போட்டு ரெண்டு ஆமா பதிவிளக்கு கேள்வின்னு சொல்லுவாங்க.
விளக்குல வந்து கேள்வி கேட்பாங்க. ஆ, ஓகே.
அதில் தான் வந்து எல்லா தெய்வத்தையும் கூப்பிடுவாங்க.
ஓகே. சரி.
பிள்ளையார்ல இருந்து சிவன்ல இருந்து முருகர்ல இருந்து சரஸ்வதியில இருந்து எல்லா தெய்வத்தையும் ஊர் பிடாரியில இருந்து எல்லா தெய்வத்தையும் கூப்பிடும் பொழுது அந்த விளக்குல வந்து அவங்க பதில் சொல்லுவாங்க.
ம்.
நான் காவலா இருக்கிறேன், நடத்தி தரேன் நல்லபடியா அப்படின்னு அந்த விளக்குல உத்தரவு கொடுப்பாங்க.
சரி. சரி.
அந்த விளக்கு கேள்வி உத்தரவு கேட்டு முடிச்ச பிற்பாடு அன்னதானம் நடக்கும் மத்தியானம்.
ம். ம்.
சாயங்காலம் கோவிலுக்கு மாலை போட்டிருப்பாங்க, பக்தர்கள் இருப்பாங்க.
சரி. ஆ.
எல்லார் மேலையும் அந்த அப்பால கூப்பிட்டு ஒரு வாக்குறுப்பு கேட்டு அளவு போட்டுருவாங்க, அழகு போடுவாங்க.
ம்.
அக்னி சட்டி எடுக்கிறோம், அக்னி சட்டி எடுப்பாங்க.
ம்.
சிவன் ராத்திரி சகல மேல pambai udukkai எல்லா மேளமும் இருக்கும், விசேஷமா இருக்கும் அன்னைக்கு.
ம். சரி.
சாயந்தரமா அம்மனுடைய சக்தி கரகம், அப்புறம் உற்சவ அலங்காரம்.
ம்.
சிவன் ராத்திரி நாங்க ரெண்டு நாள் புறப்பாடு பண்ணுவோம். வீதி உலா வந்து ரெண்டு நாள் பண்ணுவோம்.
ம். ம்.
சிவன் ராத்திரி அன்னைக்கே சுவாமி.
நிறைய கோவில்ல வந்துட்டு பார்த்தா Angalamman கோயில் பொறுத்த வரைக்கும் mayana kollai தான் வந்துட்டு பயங்கரமா நடக்கும். அது பெரிய திருவிழா மாதிரி நடக்கும்.
ஆமா
சிவன் ராத்திரி வந்துட்டு சிவன் கோயில்ல தான் ரொம்ப பிரம்மாண்டமா நடக்கும். ஆனா நீங்க அந்த ரெண்டு நாளுமே பண்றேன்னு சொல்றீங்க, அதுல என்ன ஸ்பெஷல்?
ஆமா அதாவது இவ சிவனுடைய பாரி, இவ இந்த அம்மா வந்து சிவன் ராத்திரியே இவளுக்கு தான், இந்த அம்மாக்கு தான் சிவன் ராத்திரி அன்னைக்கு தான் இவளுக்கு எல்லாமே நடக்கும்.
ம். ம்.
மசான கொள்ளை அன்னைக்கு சுடுகாட்டுக்கு போக வந்துருவா, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
ஆனா மத்தபடி எல்லாமே சிவன் ராத்திரி. சிவபூஜைக்காரி இல்லை இந்த அம்மா, சிவனை விட்டுட்டு இருக்க மாட்டா.
ம். ம். ஆமா.
மகேஸ்வர பிரியங்கரையும் சொல்லுவாங்க இவளை.
ம்.
சிவப்பிரியை இந்த அம்மா, சிவன் இல்லாம இருக்க மாட்டா. அந்த அளவுக்கு ரொம்ப பிரீத்தியான ஈஸ்வர பிரீத்தியான இந்த அம்மாவுக்கு வந்து சிவன் ராத்திரி அன்னைக்கு அதான் சாயந்தரமா ஒரு ஆறு மணிக்கு மேல இந்த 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 மக்கள் மேலாம் சுவாமி கூப்பிட்டு அழகு தரிக்கிறது அதெல்லாம் பண்ணி முடிச்ச பிற்பாடு உற்சவ சாமி அலங்காரம் ஆயிட்டு இருக்கும்.
ம். ம். ம்.
நல்லா பிரம்மாண்டமா இருக்கும். அதுவும் விசேஷமான மாலெல்லாம் சாத்தி நல்லா இருக்கும். அதுக்கு ஒய்யாலி போடுவாங்க. ஒய்யாலி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்ல இல்ல, ஒய்யாலினா ஒய்யாலினா என்னன்னு கேட்டுக்கலாம்.
சுவாமி ஆடுவாங்க பாருங்க தூக்கி.
இப்போ ஒய்யாலினா ஆ.
ஒய்யாலி அப்படின்றது அம்பால தூக்கி ஒய்யாரமா ஆடுவாங்க பாருங்க, அழகா நடனம்.
இப் இப்படி பண்ணுவோம்.
ஆமா, சாமி தூக்கி ஆடுவாங்கல்ல, அதுதான் ஒய்யாலின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ பாத்து. ஓகே. ம்.
அது நடக்கும் விமர்சையா எல்லா விதமான பாட்டுக்கு காவடி சிந்து சில ராகங்களுக்கு அவ வந்து நம்ம விருப்பத்துக்கு தான், நாதஸ்வரத்துக்கு எல்லா பம்ப உடுக்கைக்கு ராஜ மேளத்துக்கு எல்லா மேளத்துக்கும் அந்த அம்மா ஆடுவா.
ம். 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 ம்.
ஆடி முடிச்சதும் வருஷம் வருஷம் ஒரு வாகனத்துல சுவாமி போன வருஷம் வந்து நாங்க பூத வாகனத்துல அம்பால அலங்காரம் பண்ணியிருந்தோம்.
சரி. ம்.
அது மாதிரி ஒரு வாகனத்துல அவளை ஏத்தி தோல்ல தூக்கிட்டு போவாங்க சாமி. எல்லா இடத்துலயும் வண்டியில வச்சு தள்ளிட்டு போவாங்க.
ஆமா.
நம்ம கோவில் வந்து சுவாமி தோல்ல தான் தூக்கிட்டு, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு அடி ஹைட்டுக்கு மேல இருக்கும் சுவாமி.
ஆ.
ஹைட் வந்து அவ்வளவு பெருசா இருக்கும்.
சரி.
தோல்ல தான் தூக்கிட்டு போய் மாட வீதி ஃபுல்லா தோல்ல தான் போவா அம்மா.
இங்க இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து தூக்கிட்டு போவீங்களா?
இல்ல இல்ல அதுக்குன்னு தனியா ஆள் இருக்காங்க, அவங்க தான் தூக்குவாங்க.
அதுக்குன்னு தனியா ஆளு. அ, ஆ. சரி.
மாட வீதி வந்து தோல் புறப்பாடுல தான் போவா ராத்திரி.
ம். ம்.
அப்ப அம்மாவை கூப்பிட்டு இங்க sithangu முடி தரித்து பிரம்ம கபால பூஜை நடக்கும் அன்னைக்கு.
ம். ம்.
அதுக்கு அம்மாவை கூப்பிட்டுட்டு அக்னி சட்டி, கரகம், சுவாமி உற்சவம் எல்லாமே வீதி உலா போயிட்டு வரும்.
ம்.
வந்த பிற்பாடு ஒரு பத்து மணி பதினோரு மணி சில நேரங்களில் பன்னெண்டு மணி ஆயிடும்.
ம்.
வந்ததும் பிரம்ம கபால பூஜை பண்ணுவோம்.
ம்.
இந்த கபாலத்துக்குலாம் அன்னைக்கு மறுபடியும் அன்னைக்கு பூஜை பண்ணுவோம்.
பூஜை பண்ணுவீங்க.
ஆமா, அதாவது முன்காலத்துல வந்து இந்த கபாலத்தெல்லாம் வந்து சிவன் ராத்திரி அன்னைக்கு வந்து கிணத்துல விட்டுட்டு மறுநாள் காலையில எடுத்துருவாங்க.
ம். கிணத்துக்குள்ள போட்டுருவாங்க.
ராத்திரி கிணத்துல வச்சுடுவாங்க.
ஆ சரி.
அது ஐதீகம்.
ஓகே. ஓ சரி.
அது இப்ப பண்ண முடியாத சூழ்நிலையால நாங்க என்ன பண்ணுவோம், பித்தளை அண்டால தண்ணி நிரப்பி அதுல வாசனை புஷ்பெல்லாம் போட்டு அந்த கபாலத்தை அதுல பூஜை பண்ணி அதுல வச்சுட்டு காலம்பரை எடுத்து மறுபடியும் அதுக்கான வழியை பண்ணிடுவோம்.
ம். ம். சரி, சரி.
அது முடிஞ்ச பிற்பாடு மறுநாள் காலையில மாசி மாசி மயான கொள்ள அன்னைக்கு இங்க பால் குடம் நடக்கும்.
ஓ! பால் குடம் நடக்கும். ஆ.
காலையில பால் குடம் அம்பாளுக்கு அன்னைக்கு தான் எல்லாரும் பால் குடம் நடக்கும், விசேஷமா இருக்கும் காலையில.
சரி. ம்.
நம்ம விஜிபி சாலையில ஒரு ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது, மிக பழமையான கோவில் அது.
ஆமா. ஆமா, ஆமா. ம்.
அந்த கோவில்ல இருந்து தான் வழக்கம். அங்க இருந்து தான் பால் குடம் புறப்பாடாகி அப்படி வீதி உலா சுத்திட்டு வந்து அம்பாளுக்கு பாலாபிஷேகம் நடக்கும்.
சரி. ம்.
ஒரு பதினோரு மணி அளவுல பாலாபிஷேகம் நடக்கும் மசான கொள்ளை அன்னைக்கு.
ம். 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 ம்.
முடிஞ்ச பிற்பாடு அன்னதானம் நடக்கும் எல்லாருக்கும். அதுக்கு பிற்பாடு ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கு மேல கெடா வெட்டுதல் நடக்கும்.
ம். ஓ! கெடா இங்கேயே வெட்டுவீங்க.
ஆமா, கோவில் வாசல்ல கெடா வெட்டுவோம்.
கோயில் வாசல்லயே. சரி, ஓகே.
கெடா வெட்டி ஆடு பலி கோழி பலி எல்லாம் அவளுக்கு அதெல்லாம் அவளுக்கு உதிர பலி காரியாச்சாவோ அதெல்லாம் கொடுப்போம்.
முதிர ஆமா, ஆமா. ம்.
கொடுத்து முடிச்சதும் அலங்காரம் ஆக ஆரம்பிச்சிடும் அந்த அம்மாக்கு. அதுக்கான திரை போட்டுடுவோம்.
ம். ம்.
அலங்காரம் ரொம்ப பிரம்மாண்டமா பண்ணுவோம் அன்னைக்கு அலங்காரம்.
ம். ம்.
பட்டு புடவெல்லாம் கட்டி நிறைய நகா நகாபரணம் சாத்தி நல்ல வாசனையான மலர் மனோரஞ்சிதம் செண்பகம் அது போல மாலையில மாலைலாம் சாத்தி விசேஷமான அலங்காரம் பண்ணி கொல்லைப்படையில் கொட்டுவோம் சாமி முன்னாடி.
ம். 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 கொல்ல படையல்னா?
கொல்லைப்படையிலன்றது எப்படின்னா வாழை இலை போட்டு வைக்கல் போட்டு வாழை இலை போட்டு அதுல வந்து காய்கறி இப்போ அவங்கவுங்க வேண்டிக்கிட்டு அவங்கவுங்க அதை எடுத்து வந்து கொட்டுவாங்க.
சரி.
காய்கறிகள் பழங்க எல்லாத்தையும் கொட்டி சுண்டல் கொழுக்கட்டை நிறக்க, அதாவது படையில்ன்றது பெருசா இருக்கும்.
ம். ம். ம்.
தர்பூசணி, பலாப்பழம், மாம்பழம், மா இதை போற எல்லா விதமான காய்கறி கீரை இதெல்லாம் படையல் போட்டு அது நடுவுல வந்து மாவிளக்கேத்தி வைப்போம்.
ம். ம். சரி.
தேங்காயில விளக்கேத்தி வைப்போம்.
தேங்கால.
தேங்காயில விளக்கேத்தி வைப்போம்.
ம். ம்.
விளக்கேத்தி வச்ச பிற்பாடு அம்பாளுக்கு திற திறந்து அப்ப விசேஷ தீபாரதனை ஆகும்.
ம்.
தீபாரதனை ஆனது முனீஸ்வர பூஜை போடுவோம்.
ம்.
காவல் தெய்வமாச்சு அவரு.
ம். ம்.
முனீஸ்வர பூஜை போட்டு முடிச்சதும் அம்பா வந்து தேர்ல ரெடியா இருப்பா, பக்தர்கள்லாம் ரெடியா இருப்பாங்க.
ம். ம்.
அம்பாளை கூப்பிட்டு sithangu தரிச்சதும் இங்க இருந்து மசான கொலைக்கு கிளம்பி சுடுகாட்டுக்கு போனதும் அஞ்சு லைட் நம்மளுக்கு வந்து ஆதி சுடுகாடு அதுதான்.
இ- இங்க இருந்து எந்த சுடுகாட்டுக்கு போவீங்க? ஆ. ம்.
அஞ்சு லைட்டு பிரிட்ஜு கீழே வந்து அங்கதான் ஆத்து கரை மேலதான் ஆதியில இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சுடுகாடு அங்கதான் இருந்தது.
சரி, சரி.
இப்போ ஜாபர்கான் பேட்டையில சுடுகாடு இருபத்தஞ்சு முன்னாடி அங்கதான் இருந்தது.
ம்.
அது முன்னாடி அம்மா அங்க போனதுனால அந்த பழக்கம் வந்து மாறக்கூடாது, அங்கதான் பண்ணணும்ன்ற ஒரு உத்தரவின் பிரகாரம் அந்த பிரிட்ஜு கீழே தான் போயிட்டு அந்த கொல்லை உருவ அமைச்சு இங்க இருந்து நம்மளது வந்து அந்திக்கொள்ளை ஆறு மணி ஏழு மணிக்கு மேலதான் கோவில்ல இருந்து கிளம்புவோம்.
ம். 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 ஆறு மணி. ஆ, சரி. ம்.
இங்க இருந்து எல்லா சகல மேலதாள வான வேடிக்கையோடு அம்பா திருவீதி உலா புறப்பட்டு அங்க போயிட்டு அந்த கொள்ளை கலைக்கிறது நடக்கும்.
ம். ம்.
அது முடிஞ்சதும்
ஏன்னா மசான கொள்ளை அப்படின்னாலே வந்துட்டு அங்க போய் அஹ், ஏதோ புதைச்சு வச்சிருக்கிறாங்க, எடுத்து அதெல்லாம் கடிக்கிறாங்க.
ஆமா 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 ஆமா
நிறைய காணொலியில தான் நாங்க பார்த்திருக்கோம், நேர்ல பார்த்ததுல.
ஆமா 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 நிஜமாவே நடக்கும்.
அதெல்லாம் நிஜமாவே பண்ணுவாங்க.